ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் is travel. நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பொது சந்தையில். இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி வந்து என்ன விலை போகுதுன்னு தற்போதைய நிலை, காய்கறி வந்து ஒரு கிலோ என்ன விலை போகுதுன்னு பார்க்க போகிறோம். எல்லா காய்கறியுமே பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஆ எடுக்கிறேன். என்ன பேர் வந்து பேர் வந்து சுமன்.
சும்மா
சுமன் சுமன் அண்ணா, இது என்னன்னா கத்திரிக்காய் வந்து கிலோ என்ன விலை போகுது?
கத்திரிக்காய் வந்து முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு.
கத்திரிக்காய் முந்நூற்றி இருபது கிலோ. அடுத்தது உருளைக்கிழங்கு.
நானூறுரூவா அங்கே.
ஆ ஓகே. பச்சை மிளகாய் என்ன விலை போகுது?
அறுநூறுவாய்க்கு வந்து
அறுநூறுவாய்க்கு போகுது பச்சை மிளகாய். அது புதோலாம்
அது
இல்லை மற்ற அங்கே இருக்கிறது நேற்றுக்கு கிலோ என்ன விலை போகுது?
நீட்டு முந்நூற்றி
உங்களுக்கு சாமான் வந்து எங்கேருந்து வருது உங்களுக்கு இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் எங்கே இருந்து?
சின்ன
தென்னையில இருந்து வருது, சந்தையில இருந்து வருது.
அந்த
ஆ ஓகே ஓகே. வாழைக்காய் கிலோ என்ன விலை போகுது?
இருநூற்றி எண்பது
இருநூற்றி எண்பது கிலோ. அடுத்து வெங்காயம் இது வந்து எங்கேருந்து வருது?
முந்நூறு. இந்தியா.
இந்தியாவிலேருந்து வருது. இந்தியா வெங்காயம் வேணும். ஓகே. இது வந்து லீக்ஸ் எவ்வளோ?
இது நூறு நூறு இது அங்கே தமிழ்.
ஆ ஓகே ஓகே. நுரையீரலேருந்து வருது. ஆ ஓகே. கிலோ எவ்வளோ போகுது?
அறுநூறு.
அறநூறுவா போகுது கிலோ.
கோயிலா ரைட்டாங்க அந்த ஐநூறு.
அடுத்து பைத்தங்காய் வந்து கிலோ. சரிங்க. கேரட்
கேரட்டும் அங்கே
நுரையீரல் நுரையீரல் சைஸ் கேரட். ஓகே. எவ்வளோ?
அறுநூறு.
அறநூறுவா கிலோ. ஓகே. அடுத்தது பைத்தங்காய்
போய்
போஞ்சி சொல்லி போஞ்சி போஞ்சி கிலோ என்ன விலை போகுது?
எண்ணூறு.
எவ்வளோ?
எண்ணூறுரூவா.
எண்ணூறு. ஓகே. அது தக்காளி தக்காளி
தக்காளி அறுநூறு.
இது டுபா பூசணிக்காய். டுபா பூசணிக்காய் ஆ முந்நூறுரூவா கிலோ போகுது.
ரூபா பூசணிக்காய் முந்நூறு.
ஓகேங்களா. சரிண்ணா, thanks.
பாக்கு இருக்குது, யாழ்ப்பாணம் பாக்கு இருக்குது. அப்போ யாழ்ப்பாணம் பாக்குக்கு கொஞ்சம் மார்க்கெட் டவுன், Colombo பாக்குக்கு கொஞ்சம் மார்க்கெட்டாக இருக்குது.
Okay
ஏன்னா யாழ்ப்பாணம் பாக்கு கொஞ்சம் கூடுதலான ஆட்கள் விரும்பி சாப்பிடணும்.
ஓகே
ஏன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் சின்ன டேஸ்ட் ஒன்று இருக்குது.
okay
மற்றது வெத்திலையும் கொழும்புலேருந்து வெத்திலை வாரது, கொழும்புலேருந்து வெத்திலை வரும்.
okay
வெத்திலை வந்து சொன்னால் கொழும்பு கொஞ்சம் கூடுதலாக வந்தோன்னா விலை குறைவாக போகும். மற்ற யாழ்ப்பாணத்து வெத்திலை பாவிக்கிறார்கள் இங்கே இப்போ குறைஞ்சோண்டு போயிடுது. ஏன்னா கொழும்பு வெத்திலே தான் இப்போ பாவிச்சோண்டு இருக்கணும் கூடுதலாக. இப்போ கொழும்பு வெத்திலை டவுன் உடனே வெத்திலைக்கு பெரிய ஒரு மார்க்கெட்டாக போயிடும். அப்போ யாழ்ப்பாணம் வெத்திலையே போட்டுட்டு அது வந்து அதால் கொஞ்சம் தங்களுக்கு பேக்கி இதம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி அமளிப்பட்டு அடுத்து இந்த கொழும்பு வெத்திலைன்ற விலை ஜாஸ்தி ஆகுது.
okay
ஆனால் சரி நம்ம அஞ்சு ரூபா வெத்திலையெல்லாம் பத்து ரூபாய்க்கு போகும்.
போதும்.
அதை பொயிலையே பொயிலையை பற்றி கேட்குறீங்களாண்டா, பொயிலை என்னன்னு சொன்னால் அது பொயிலையில் கணக்க ஐ பானி பொயிலேன்னு இருக்கும்.
ஓகே பானி பொயிலன்னு இருக்கு. ஓகே ஓகே
அது கோண்டாவெல்லாம் உற்பத்தி ஆகுது. ஆனால் அதே நேரம் இந்த பானி துவைக்கக்கூடிய வெள்ளமை உள்ள ஆட்கள் வவுனியாலான் இருக்கணும்.
ஓகே இருக்கணும். ஓகேண்ணா.
அப்போ வவுனியாவிலே போய்த்தான் பானியை துவைச்சு அதைத்தான் நாங்கள் திரும்ப வவுனியால இருந்து தான் நாங்கள் இங்கே விற்கிறோம்.
விலையிலெல்லாம் என்ன மாதிரி போகுது விலை பானி பொயிலண்டு?
விலை பானி பொயில ஒரு பொயில முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் இருக்குது, முந்நூற்றம்பது ரூபாய்க்கும் இருக்குது திரம்பொயில.
ஓகே ஓகே
அது சாத்து என்று சொல்கிறது. சாத்து அது அதில் துவைச்சுன்னு சொன்னால் அது முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா.
ஆ ஓகே முந்நூற்றம்பது ரூபா
சும்மா நார்மல் மேல் இலக்க பொயிலையில் துவைச்சினாம முப்பத்தஞ்சு ரூபா விற்கணும். அதை பானியால் கூட்டி அதை நூறுரூவா விற்கணும்.
முப்பத்தஞ்சு ரூபா
இங்கே நாங்கள் பண்ணியிருந்தோம் நூறுரூவா விற்கிறோம்.
விற்கிறோம்.
ஓ மற்றது எங்களோட யாழ்ப்பாண பொயிலுன்னு சொன்னால் அதில் இந்த தரம் இருக்குது.
ஓகே
என்ன மாதிரின்னு சொன்னால் அந்த அந்த தோட்டம் தோட்டத்தில் பல பயிர் செய்கிற தோட்டத்து கோயில டேஸ்ட் இருக்காது, கைக்கும்.
ஓகே
மற்றது இந்த ஒரே தோட்டமாக செய்து பொயிலையை மட்டும் உற்பத்தி செய்கிற தோட்டங்களில் நல்ல மார்க்கெட்டாக இருக்கும் அந்த பொயிலை.
ம்
அந்த பொயிலை தான் கூடுதலாக எல்லாரும் விரும்பக்கூடியது.
பார்த்தீங்கன்னா விஎஸ்ஆர் சுருட்டண்டு டிஸ்ட்ரிபியூட்டர்னு செய்யணும். இப்போ அதை பற்றி என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். காட்டி சொல்லுங்க.
சுருட்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இப்போ மதுரை திணைக்களத்தால் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது சுருட்டு.
ஓகே
மற்றது பிரதேச சபையால் ஓகே பண்ணப்பட்ட சுருட்டு. மற்றது பிரதேச சபையில் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம்.
சுருட்டு
அப்போ பொயில கடைன்னு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
அப்போ அந்த அதில் நாங்கள் து துணிஞ்சு இந்த பொயிலை வியாபாரத்தை வழியாக செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே
மற்றது பொயிலைகள் என்னென்னு சொன்னால் உற்பத்திகள் கொஞ்சம் தரமான பொயிலைகளை அது என்ன அந்த ஒரே சாட்டி பொயிலை சாட்டியிலேருந்து வார பொயிலைகள் தனி பொயிலையை மட்டும் செய்கிற சாட்டியிலேருந்து வார பொயிலைகளை கூடுதலாக எடுத்தால் அதில் கச்சல் இதழ் இருக்காது. அது தேகத்துக்கு கொஞ்சம் நல்லா. மற்றது எல்லா பயிர்கள் செய்கிற தோட்டங்களில் இருந்து வார பொயிலைகளால் பானி பானித்தன்மை கூடவே இருக்கும். இப்போ அந்த பொயிலைகளால் கொஞ்சம் வருத்தங்கள் வர்ற கொஞ்சம் சாத்தியக்கூறு இருக்குது. மற்ற அந்த காலத்துல எல்லாம் பொயிலையை சாப்பிட்டு வருத்தம் படுற அளவுக்கு பெருசாக இல்லை.
இல்லை
அதனால் அந்த காலத்தில் கொஞ்சம் தர அதுக்கேற்ற ப பக்குவப்படுத்தி செய்து வைக்கணும் பொயிலைகளை. அப்போ இப்போ இந்த காலத்தில் அப்படி தன்மை இல்லை.
ஓகே
மற்றது மருந்துகள் அடித்து தான் இப்போ பொயிலைகள் எல்லாத்தையும் உற்பத்தி ஆக்கணும்.
விற்கணும். ஓகே
ஓ இப்போ அந்த காலத்தில் அப்படி மருந்துகள் பாவனை இல்லை. அப்போ மருந்து அடிக்கிறண்டால் கூட இந்த இந்த செயற்கையாக இயற்கையாக வர இந்த மாட்டு இந்த மாட்டின் சலங்கள் அப்படி இப்படி இதுகளால் வச்சு தான் ஸ்ப்ரே பண்ணி அதில் அதின் வருத்தங்களை குறைச்சி கோயிலை உற்பத்தி செய்வேன். ஆனால் இந்த இப்போ இந்த காலத்துல எல்லாம் மருந்துகளால் எல்லா பொருள்களும் உற்பத்தி ஆகப்படுது.
உற்பத்தி
ஆனால் அப்படியே தான் இது அதால் தாக்கம் வருது ஒழிய மற்றபடி இதை பெருசாக தாக்கம் பெறக்கூடிய அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை.
இல்லை.
ம்.
Okay thanks. Okay அடுத்தது வந்து அக்காட்ட வந்து பொருள்கள் இருக்கு, என்னென்ன விலை போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அக்கா உங்களோட பேர் வந்து
பேரந்தன் அனுஷா.
தயானந்தன் அனுசா.
தயானந்தன் அனுஷா பேர். அந்த என்ன கொய்யாப்பழம் வந்து என்ன ரேட் போகுது ஒரு கிலோ?
ஒரு கிலோ அறுநூறுவா போகுது.
அறநூறுரூவா கிலோ போகுது. அடுத்தது இது என்ன பழம்? என்ன பேர்?
கருத்து இது பிளாட் டப்பர் கிலோ உங்களுக்கு எழுநூறுவா போடலாம் ஒரு கிலோ.
பிளாட் பிளாட் கிலோ. அடுத்தது இது இது என்ன பழம்? என்ன மாம்பழம்?
கருத்த குழம்பா அறுநூறுவா போடலாம் ஒரு கிலோ.
ஆ, கருத்த பழமா கிலோ என்ன விலை?
இதெல்லாம் இது வந்து நீலம் கிலோ முந்நூறுரூவா போகும் நீலம்.
நீ நீலமா? ஓகே. எங்கேருந்து வருது நீலம்ன்றது?
இதெல்லாம் நீலம் யாழ்ப்பாண பழங்கள்லாம் ஆஞ்சி ஆஞ்சி கொண்டு வர மருதாமடம் சந்தை எல்லா இடத்தையும் எடுத்து ஆ ஃபுல்லாக இது நீலம் தானே.
யாழ்ப்பாணம் பழம். ஓகே ஓகே. ஆ ஓகே. ஆ, ஃபுல்லாக நீளம் தானே? ஃபுல்லாக நீளம். சரி, ஓகே, thanks. பார்த்தீங்கன்னா அண்ணன் வசந்த் அண்ணன்கிட்ட கேட்டு விலை என்ன மாதிரி போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். அண்ணா சொல்லுங்க அண்ணா, என்ன மாதிரி போகுது வெத்தில, என்ன மாதிரி போகுது விலைகள்?
அதில் நாலு ஐம்பது அஞ்சூறுரூவா
ஓகே, நாலு ஐம்பதுன்னு சொன்னால் ஓகே, என்ன சொன்னால் நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா.
எத்தனை வெத்தில வரும்ல?
நூறு நூறு
ஆ, நூறு நூறு வெத்தில வந்து நானூற்றம்பது ரூபா அப்படி குடிக்கணும். அடுத்து சீவல் சீவல் வந்து எப்படி கிலோ கணக்குண்ணா?
ஒரு கிலோ
கிலோ கணக்கு என்ன விலை போகுது? ஆயிரத்தி நூறு நூறு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு சீவல் போகுது கிலோ. அடுத்தது பாக்கு பாக்கு என்ன மாதிரி என்ன?
ஒரு கிலோ ஆயிரத்தி முந்நூறுவா வரும்.
ஓகே, வந்து பாக்கு வந்து கிலோ வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு அண்ணன் கொடு பசங்க அண்ணன் கொடுப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஜாம் பாக்கு நிஜாம் பாக்கு பாக்கு டைப்லேயே பாக்கு ஐட்டம் வருது. அது சொல்லுங்க என்ன மாதிரி என்ன?
இது வந்து பதினஞ்சு ரூபா வரும்.
ஓகே, மற்றது மற்ற பாக்கு இந்தியன் என்ன?
அது இந்திய
இந்தியன் பாக்கு இந்தியன் பாக்குண்ணா. ஓகே ஓகே.
இருபது.
தடை செய்யப்படன்னு சொன்னாங்களா? தடை செய்யப்பட்ட கூடாண்டு
தடை செய்யப்பட்டதுன்னு சொன்னால் இதுதான் இதுதான் தடை செய்யப்பட்டது.
இதுதான் அண்ணா
ஒரு அளவு இப்போ விற்க எங்களை முந்தி விற்க வேணாம்னு சொன்னால் இந்த பாருங்க.
பாக்கு. ஓகே
இப்போ இது நிஜாம் பாக்குன்னு சொன்னால் இதுதான் நிஜாம் பாக்கு.
ஓகே ஓகே பேர்.
இதுக்கும் இப்போ நிஜாம் பாக்குன்னு தான் பேர்.
ஓகே ஓகே வந்திருக்கு.
நான் சிங்களத்தில் எல்லாம் வந்துருக்கு.
ஓகே,
இதை தான் ஜனங்கள் சின்ன பொடியிலேருந்து பெரியாங்க மட்டும் இதை தான் பாவிக்கணும் இப்போ.
பாவிக்கணும். ஓகே ஓகே.
ஓ, இதில் ஒரு போதை ஒன்று இருக்குது தான்.
ஆ ஓகே. பாக்கு எல்லாம் ஃபுல்லாக பாக்கு தானே?
அது எங்களை எல்லாம் பார்க்க அதுக்குள்ள கணக்கு இதெல்லாம் போட்டு வச்சு விற்கிறாங்க.
பாக்கு. ஓகே. அந்த சொன்ன பாக்கில் அந்த சொன்ன மல்லியெல்லாம் போட்டு வர இந்தியன் நண்டு அது இதுதானே?
ஓ, அது இல்லை, இது இந்தியன்டே இல்லை.
ஓகே.
அதே மாதிரி இங்கே அடிக்கணும், வீடான்னு சொல்லி போடணும்.
ஆ பீடா பாக்கோட சேர்த்து மல்லி என்னென்ன போடுறது?
ம் மல்லி, கொத்தமல்லி கொத்தமல்லி போடுறாங்க, மற்ற கருவா போடுறாங்க, ஏலக்காய் ஏலக்காய் கிராம்பு எல்லாம் போடாங்க.
கொத்தமல்லி. ஓகே. கருவா, ஏலக்காய், கிராம்பு.
அது இந்த தண்ணி அடிக்கிறாங்களுக்கு போலீஸ்காரர் பிடிக்கிறாங்கல்லானே, அதுக்காக வாய்க்கு ஓட்டு கொண்டு போடுறது, மணக்கா வாசத்துக்கு வாசத்துக்காண்டி போடுறது.
ஆமாம்மா. ஆ என்னென்ன வாசத்துக்கு வாசத்துக்கு போடுறது. Okay okay.
தேனென்று சொன்னால் நல்லதே இங்கே ஒரு இடமே இல்லை, குறைவு.
குறை ஓகே
அந்த உள்ளதை சொல்லாமல் தேனென்று சொல்லி இங்கே விற்கணும் தேனண்டு. நல்ல தேன் வந்து ஒரு அவுன்ஸ் தேன் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நூற்றி ஐம்பது ரூபா வரும். சனங்கள் நூறுரூவா தேனன்றோன்னா வேண்டுங்க நல்ல தேனன்று சொல்லி அதால் என்ன வருத்தத்தை கூட்டுறதை விட குறைக்க இயலாது. அது சனங்களுக்கு விளங்காது, சனங்களுக்கு மலிவு தான் தேவை.
குறைக்கல.
அந்த ஒரு சில சனங்கள் மட்டும் இருக்குது நல்ல பிரச்சனை இல்லை, நல்லதை தாங்கண்டு.
ஓகே
அதால் நல்ல தேன் விற்கிறது குறைவு. மற்ற தேன் தான் கூடுதலாக விற்கிது. மற்ற தேன் இல்லை சீனியும் சக்கரை பானியும் கலந்து போட்டு கொண்டு வராங்க. ஒரு போதில் ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறாங்க. உண்மையான நல்ல தேன் வந்து நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபா.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
Okay okay.
அது ஒரு சில பேர் இந்த வெளிநாட்டுக்காரர் காசு உள்ளவன் வேண்டுவான், கஷ்டப்பட்டவர் வேண்டாது தானே.
வேண்டாம் வேணும். Okay okay
ஏனென்றதா இது காணும் தேன் தாங்க ரெண்டு வேண்டு போடுவதான் இருக்குது.
ம்
இதால் என்ன விரதத்தை கூட்டுறதே தவிர விரதத்தை குறைக்காது.
ஓகே. அந்த என்ன தேனை கொஞ்சம் சொல்ல காட்டுறீங்களா? அடுத்து என்ன மாதிரி இது இருக்குன்னு நார்மல் தேயிலை, நார்மல் தேனா?
நோமல் தேன்லாம் எங்கள்கிட்ட இருக்கிறது நோமல்லாம் இருக்கு, நல்லது இல்லை. நல்லது முடிஞ்சுது.
ஓகே, அதுக்கு என்னோட வீடியோ வேணும் சொல்கிறேன், காட்டுனீங்க வீடியோவில்.
நல்லது ரெண்டு மூணு நாளைக்கு செல்லும் விலை. இல்லை, நல்ல தேனண்டா சுத்தமான தேனண்டு எழுதுவாங்க. சரியோ? இதில் போட்டிருக்கோ என்ன மாதிரி போட்டிருக்கோ இதை சனம் வாசிக்கிறது கிடையாது. அபிஷேக பானி என்று போட்டிருக்கு. அபிஷேக பானி என்று போட்டால் என்ன தேனா இல்லையே. இது இந்த கோயில் அபிஷேகங்களை மட்டும் பாவிக்கிறதுக்கு வந்தது, கோயில் தேவைகளுக்கு.
ஓ ஓகே
சாப்பாட்டுக்கு இது பாவிக்கவே கூடாது. எல்லா கடையிலையும் நீங்கள் தொண்ணூற்றொம்பது வீதமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேனுண்டு தான் போட்டு வச்சிருக்கு. அதை எந்தெந்த மருந்தை கொடுத்து விரதத்தை கூட்டக்கூடாதானே.
ஓகேங்க.
இப்போ நெல் இது வந்து நூறுரூவா விற்கிறோம் நாங்கள். நல்ல தேன் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அதை காட்டினோன்னா சனங்கள் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தேன் அது இதில் கூட அங்கே நூறுரூவாய்க்கு இருக்குது. அதான் நூறுரூவா தேன் தான் கொண்ட பாருங்க.
ஓகே
அவன் நல்லதை சொல்லி விற்கலாதானே இந்த உலகத்தில்.
ஓகே ஓகே
அதான் அந்த உண்மையான பிரச்சனை. இதுதான் நல்ல தேன் விற்று நாங்கள் எங்கள்கிட்ட முடிஞ்சது, முடிஞ்சால் நாங்கள் எங்கள்கிட்ட இல்லைன்னு.
முடிஞ்சு.
அதான் இப்போ உங்கள்கிட்ட கேட்டேன் நான், உங்களுக்கு என்ன தேவை கண்டு கேட்டேன்.
ஓ ஓ
மருந்து தேவை கண்டால் நான் தர மாட்டேன், சும்மா தேவைகளுக்கு கண்டால் இதை கொடுப்போம்.
கொடுப்போம்.
இதுதான் அந்த உண்மையான இது.
ஓகே,
நூறுரூவா தாங்கன்னு தருவாங்க. வியாபாரத்துக்காக இதுகளை செய்யக்கூடாது, கூடாத வேலை.
கூடாது. என்ன ஃபுல்லாகவே பழம், என்னென்ன பழங்கள் இருக்குது. இந்த என்ன பழங்கண்ட விலையை வந்து ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. வணக்கம் ஐயா, என்ன பேர் வந்து துறை. பப்பாசி பழம் நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
நூற்றி ஐம்பது ரூபா பப்பாசி பழம் போகுது. அடுத்தது பலாப்பழம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொன்னீங்க?
அறுநூறுவா.
அறுநூறுவாய்க்குள்ள பலாப்பழம் போகுது. இது வந்து என்ன கருத்த பழமா? கொய்யா பழம், கொய்யா வந்து நானூறுரூவா போகுது. இது வந்து என்ன பழம் ஐயா?
எழுநூறு கிலோ எழுநூறு.
பழம் என்ன பழம் இது?
இது மங்குஸ்தான்
மங்குஸ்தான். மங்குஸ்தான் வந்து கிலோ எவ்வளோ போகுது?
எழுநூறு.
எழுநூறுரூவா கிலோ போகுது மங்குஸ்தான். அடுத்தது ஆப்பிள் பழம்,
இருநூறுவா ஒரு கிலோ.
ஆப்பிள் கிலோவா?
ஒரு பழம் ஒரு கிலோ.
ஒன்று இருநூறுவா போகுதானே? ஓகே.
என்ன விலை என்ன?
என்ன
அஞ்சூறுரூவா ஒரு கிலோ.
அஞ்சு ஓகே, அஞ்சூறுரூவா போதானே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் I S travel. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க.